வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இந்த நல்ல நாளில் உன்னோடு பேசியே தீர வேண்டும் என்று உன் அப்பன் முருகன் நான் வந்திருக்கின்றேன். நான் எந்த அளவிற்கு நம்பிக்கையோடு உன்னை தேடி வந்திருக்கின்றேனோ அதே நம்பிக்கையோடு என் வார்த்தைகளை நீ கேட்கும் பட்சத்தில் நிச்சயமாக இன்று இந்த அப்பன் உன்னோடு பேச வந்ததற்கான ஒட்டுமொத்த காரணத்தையும் நீ தெரிந்து கொள்வாய். உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் உனக்கு என்ன வேண்டும் என்று நீ என்னிடத்தில் கேட்டாலும் அதன் உண்மைத்தன்மையை உணர்ந்து இதை உனக்கு எப்படி கொடுக்க வேண்டும் என்பதனை புரிந்து நான் உனக்கு நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கந்தன் இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் அவை அத்தனையும் உனக்கே உனக்கானதாக மாற்றிவிட வேண்டிய பொறுப்பு அப்பனுடையதல்லவா? உன்னை தேடி தேடி நான் இதுவரையிலும் வந்ததற்கு ஒரு காரணம் உண்டு. எதையும் சர்வசாதாரணமாக தெய்வம் ஒருவருக்கு நடத்தி கொடுத்துவது கிடையாது. என் பிள்ளையே, மனிதன் தவறு செய்வது என்பது ஒரு இயல்பு. அது மனிதனினுடைய குணங்களில் ஒன்று. நாம் ஒரு தவறை செய்யும் பொழுது அதை தவறு என்று தெரிந்த பிறகு ஒருபோதும் அதனை நியாயப்படுத்தவும் கூடாது, அதை மறுக்கவும் கூடாது என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் மற்றவர்களை ஒருபோதும் குற்றம் சாட்டக்கூடாது, அதை மீண்டும் செய்யவும் கூடாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இத்தனையும் செய்யக்கூடாது என்றால் வேறு என்னதான் செய்ய வேண்டும் என்று உன் அப்பனை கேட்கிறாயா? என் குழந்தையே, செய்த தவறை ஒத்துக்கொள், மன்னிப்பு கேள். நிச்சயமாக அதிலிருந்து நீ கற்றுக்கொள்ள வேண்டும். உன்னுடைய எண்ணம் எப்படியோ அப்படித்தான் உன் வாழ்க்கையும் இருக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனியாவது நம்மை சூழ்ந்து வருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நாம் நல்லபடியாக எண்ண வேண்டும். உன்னுடைய சிந்தனைகள் எல்லாம் சிறந்தனவையாக இருக்கும் பொழுது நிச்சயமாக வாழ்க்கையில் எல்லாமுமே நல்லபடியாகவே நடக்கும். அதிகம் பேசாதவனை உலகம் அதிகமாக விரும்புகிறது. அளந்து பேசுபவனை அதிகமாக இந்த உலகம் மதிக்கிறது. அதிகமாக செயல்படுபவனைத்தான் கை கூப்பி தொழுகிறது என்பதனை முதலில் மறக்கக்கூடாது. அதனால் பேசுவதை நிறுத்திவிட்டு செயல்பாடுகளில் அதிகமான கவனம் இருந்துவிட்டது என்றால் அவர்கள் எல்லோரும் மதிக்கும்படியான ஒரு மனிதனாக மாறிவிடுவார் என்பதனை மறக்கக்கூடாது.
என் குழந்தையே, எல்லா விஷயங்களையும் நமக்கு இந்த வாழ்க்கையில் தெய்வம் தரும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். சில நேரங்களில் குள்ள நரியினுடைய புத்தியும் நமக்கு கொஞ்சமாவது இருக்க வேண்டும் என்று நாம் யோசிக்கிறோம் அல்லவா? இந்த குள்ள நரியினுடைய குணம் எதற்கு உனக்கு வேண்டும் என்று உன் அப்பன் சொல்கிறேன் தெரியுமா? மற்றவர்களுக்கு குழி பறிப்பதற்காக அல்ல, மற்றவர்கள் உனக்கு தோன்றுகின்ற குழி என்னவென்று தெரிந்து கொள்வதற்காகவும் அதில் விழாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் என்று நீ உணர்வதற்காகவும் தான் அதனை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு பிரச்சனை இல்லை என்றால் தெய்வத்தை தேடி வந்து ஒருபோதும் நீ அர்ச்சனை செய்ய போவது கிடையாது. ஒரு பிரச்சனை அங்கே வரும் பொழுது அல்லது உனக்கு எதிர்பார்ப்புகள் இருக்கும் பொழுது அதை நடத்தி தர வேண்டி தெய்வத்திடம் கேட்க வரும் பொழுதுதான் தெய்வத்திற்கே அர்ச்சனைகள் எல்லாம் நடக்கிறது. இதுவெல்லாம் இந்த மனிதர்களினுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற சில இயல்பான விஷயங்கள் அல்லவா? என் பிள்ளையே, விக்கல் வரும் என்று பயந்து கொண்டிருந்தோமானால் வயிறு நிறையாது. சிக்கலுக்கு பயந்தாயானால் இந்த வாழ்க்கையும் நிச்சயமாக நீ நினைத்தது போல மாறாது. அதனால் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் எல்லா விஷயங்களையும் சரியாக எண்ணிக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையின் நிலையான வெற்றிக்கு எப்பொழுதும் நீ போராடி கொண்டிரு. நிச்சயமாக அப்பன் உன்னை வழி நடத்துவார் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இன்று இந்த நல்ல நாள் என்று நான் சொன்னதற்கு என்ன காரணம் தெரியுமா? இன்று இந்த விடியலானது ஏகாதசியினுடைய விடியல். என் குழந்தையே, இந்த ஏகாதசியினுடைய விடியல் உனக்கு வாழ்க்கையில் நடத்துவது எல்லாம் மிகப்பெரிய அற்புதமான ஒரு விஷயமாக இருக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் பிள்ளையே, வீட்டு வேலைகளை செய்வதனாலும் குடும்பத்தை கவனிப்பதனாலும் நீ உன்னை தாழ்வாக நினைத்து விடக்கூடாது. உன்னை உன் குடும்பத்தின் தலைவனாகவோ தலைவியாகவோ தான் எல்லோரும் பார்க்கிறார்கள். அதனால் எப்பொழுதுமே தெய்வத்தின் மனதில் நீ உயர்ந்து இருக்கிறாய் என்பதனை மறக்கக்கூடாது. தெய்வத்தின் அன்பில் நிலையாக இருக்கின்ற உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு எப்பொழுதும் நல்லதை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் இதுவரையிலும் நீ எதையெல்லாமோ கற்றுக்கொண்டிருக்கின்றாய். நான் சொல்கின்ற இந்த விஷயத்தை கற்றுக்கொண்டிருக்கிறாயா என்று ஒரு முறை சிந்தித்து பார்.
உனக்கு பிடித்தவர்களாகவே ஒருவர் இருந்தாலும் வலுக்கட்டாயமாக அவரை நீ பிடித்து வைக்க முடியாது. அவர்கள் விருப்பம் போல அவர்களை விட்டுவிட வேண்டும். அவர்களுக்கும் உன்னை பிடித்திருக்கிறது என்றால் அவர்கள் எங்கேயும் செல்ல மாட்டார்கள். இல்லை என்றாலும் பரவாயில்லை, அவர்களுக்கு பிடித்தவர்களிடமே அவர்கள் செல்லட்டும் என்று சொல்லி நீ விட்டுவிட வேண்டும். உண்மையான அன்பு ஒருபோதும் எதிரில் நிற்பவரை வற்புறுத்தாது. உண்மையான அன்பு ஒருபோதும் தனக்கு இந்த அன்பு கிடைத்தே தீர வேண்டும் என்று ஒருபோதும் வருத்தி நிற்காது. இதனை உணர்ந்து விட்டால் போதும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாமும் உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். காலம் ஒரு கண்ணாடி. நீ எதை காட்டுகிறாயோ அதையே அது பிரதிபலிக்கும். ஆதலால் நீ அன்பை மட்டும் காட்டு. எதிரில் இருப்பவன் எதையும் காட்டிவிட்டு போகட்டும். என் குழந்தையே, நீ உன் அன்பை பரிசாக கொடு. நிச்சயமாக கரையாத மனமும் ஒரு நாள் கரையும் உன்னுடைய அன்பினில் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, தெய்வத்திடமிருந்து உனக்கு என்ன எதிர்பார்ப்புகள் என்று தெரியவில்லை. ஆனால் உன்னிடத்தில் தெய்வத்தினுடைய எதிர்பார்ப்பு என்ன தெரியுமா? அது உன்னுடைய நம்பிக்கை மட்டும்தான். அதை மட்டும் நீ கொடுத்தால் போதும். நீ எதிர்பார்க்கின்ற உன்னுடைய எதிர்பார்ப்புகள் மட்டுமல்ல, இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்படுகின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லபடியாக நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக நிலையாக தெரிந்து கொள்வாய். உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா உண்மைகளையும் என் பிள்ளை நீ தெளிவாகவும் நிறைவாகவும் என்னாலும் ஏற்றுக்கொள்வாய் என்பதனை நீ மறக்காதே. உன்னை தேடி வருகின்ற நேரங்கள் இனி உனக்கான உண்மைகளை நிச்சயமாக நல்லபடியாக எடுத்துச் சொல்ல வேண்டும். உன்னை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கான மகிழ்ச்சியை உறுதியாக கொடுக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதும் உனக்கான நம்பிக்கையை உறுதியாக கொடுத்து உன்னுடைய வெற்றியை மனநிறைவோடு பெற்றுச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை உணர்ந்து விட்டாயானால் உன்னை தேடி வருவது எல்லாமும் உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, கோபத்தை காட்டி கூட ஒருவரின் மனதை காயப்படுத்திவிட முடியும். ஆனால் ஒருபோதும் அன்பை காட்டி யாரையும் ஏமாற்றக்கூடாது. இறுதி வரையிலும் உன்னால் உண்மையான இந்த அன்பை கொடுக்க முடியும் என்றால் மட்டும்தான் ஒருவரோடு நீ பழக வேண்டும். இல்லாத பட்சத்தில் இடையிலேயே அதனை விட்டுச் செல்வதோ அல்லது இடையிலேயே அவர்கள் ஏமாற்றுவதோ போன்ற விஷயங்களை செய்து கொண்டிருந்தோமானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை மேலும் மேலும் பல கஷ்டங்களை உனக்கு கொடுக்க தொடங்கிவிடும். வாழ்க்கை முழுமைக்கும் வேதனை என்ற நிலை உனக்கு வந்துவிடும். சுற்றி இருக்கின்ற சூழ்நிலைகளை கடந்து வாழ முடியாமல் தவித்து விடுவாய். அன்பென்ற பெயரில் ஒருவரை ஏமாற்றினால் அதன் வலியும் வேதனையும் என்னவாக இருக்கும் என்பது அவரவர் உணர்ந்தால் மட்டும்தான் அவர்களுக்கு தெரியும் அல்லவா? அதனால் எந்த நிலையிலும் நீ யாரையும் ஏமாற்றி விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கப் போகின்றது. தெய்வத்தின் அருளை பெற்றுவிட்டாய். நீ வேண்டியதை எல்லாம் பெறுவதற்குரிய தகுதியையும் அடைந்து விட்டாய். இனி நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியான மனநிலையோடு பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நிச்சயமாக அத்தனையும் உனக்கே உனக்கானதாக மாறக்கூடிய நேரம் வந்துவிட்டது. அத்தனையும் உனக்கே உனக்கான மகிழ்ச்சியை தரக்கூடிய கால நேரம் வந்துவிட்டது. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.